Hello friend, welcome to AJ Land Promoters. நம்ம அன்னைக்கு ஒரு குறைந்த விலையில் ஒரு புத்தம் புது வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குமரி மாவட்டம் நாகர்கோவில் வல்லன் குமாரன் விளை. இந்த வல்லன் குமாரன் விளைக்கு நம்ம நாகர்கோவிலேருந்து பஸ் ரூட் பார்த்தோம்னா, நாகர்கோவில் செட்டிக்குளம் பீச் ரோடு வல்லன் குமாரன் விளை. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க புத்தம் புது வீடு. இந்த வீடு 2.5 சென்டில் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு கார் பார்க்கிங் வசதியோடு தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு சேர்கேஸ் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து மாடிக்கு போகிறது மாதிரி சேர்கேஸ் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு மேற்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன் வச்சு தான் இந்த வீடை அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட மர வேலைகள் தேக்குலேயும் மலேசியா வேங்கையிலும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட கபோர்டு ஒர்க் எல்லாமே எம்டிஎஃப் ஷீட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து லோன் வசதி இருக்குது. இந்த வீட்டுக்கு சுவையான குடி தண்ணி இருக்குது. இந்த வீடு அன்னைக்கு 2.5 சென்ட் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள இந்த வீடு வெறும் 36 லட்ச ரூபாய்க்கு தான் நம்ம அன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு வந்து கம்ப்ளீட் வேலை இன்னும் ஃபினிஷ் ஆகலை. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த வீடு கம்ப்ளீட் வேலை ஃபினிஷ் ஆயிரும். இப்போ ஃபினிஷிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வல்லன்குமாரோட ஏரியாவில் ஒரு 36 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீடு வாங்கலாம். இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க வைக்கிறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.